அன்பானவர்களே, நீங்களும் நானும் முடிவின் காலத்திலே, அல்லாவிட்டால் கிறிஸ்துவின் வருகையினுடைய காலத்தில் இருக்கிறோம். இது எத்தனை பெரிய வாய்ப்பு! It's great great opportunity to live in the coming of the Lord. அவருடைய வருகை நாட்களிலே வாழ்வது அன்பானவர்களே எவ்வளவு பெரிய பாக்கியம். இன்னொன்றை சொல்ல விரும்புகிறேன். எதிர்பாரா மாந்தருக்கு அதிர்ச்சி, எதிர்பார்க்கிற மக்களுக்கு மகிழ்ச்சி. பாடுகள் இல்லை, துன்பங்கள் இல்லை, வருத்தங்கள் இல்லை, ஒரு நாளும் சந்திக்கிற புதிய புதிய சவால்கள் இல்லை. எல்லாவற்றுக்கும் அந்த வசனத்தை படிக்கிறேன். அப்போது முடிவு வரும். இன்னைக்கு நாம் எல்லாம் அதுக்காக காத்திருக்கிறோம். யோபு சொன்னான், எனக்கு மாறுதல் எப்போது வரும் என்று காத்திருக்கிறேன். யோசித்து பாருங்கள், அவர் காலத்தில் அது வரவில்லை. அவர் அதாவது மரணத்தை குறித்து பேசுகிறார், உயிர்த்தலை குறித்து பேசுகிறார். ஆனால் உங்கள் காலத்தில் என் காலத்திலும் தேவன் சொல்கிறார், முடிவு நிச்சயம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சொன்ன வார்த்தை பல காரியங்கள் இன்றைக்கு தேவன் சொன்ன வார்த்தை நிறைவேறி கொண்டிருக்கிறது. லூக்கா இருபத்தி ஒன்னு இருபது ஆண்டவர் சொன்னார், எருசலேம் சேனைகளால் சூழப்பட்டிருப்பதை நீங்கள் காணும் போது. இதை நாள்தோறும் நம்ம ஊடகத்திலே பார்க்கிறோமே, எருசலேம் சேனைகளால் சூழப்பட்டிருப்பதை நீங்கள் காணும் போது அதன் அழிவு சமீபமாயிற்று என்று அறியுங்கள். நாம் கேட்கிற, நாம் பார்க்கிற எல்லா சம்பவங்களுமே வருகை. இன்றைக்கும் இந்த பாலஸ்தீன யுத்தங்கள் வாழ்ந்தோம் தொலைக்காட்சியிலே பார்க்கிறோம். அதாவது வசை மாறி போடப்படுகிற அந்த ஏவுகணைகள் நாள்தோறும் பிள்ளைகள், குழந்தைகள், பெரியோர்கள், கட்டடங்கள். இது என்ன, எதை குறிக்கிறது சொன்னால், அந்த லூக்கா இருபத்தி ஒன்று இருபத்தி நாலு சொல்கிறது, பட்டய கருக்கினால் விழுவார்கள். அந்த ஏவுகணைகள் இல்லை, அன்றைக்கு இந்த பறந்து தாக்குகிற கருவிகள் இல்லை. ஆனால் இந்த வேதம் சொல்கிறது, பட்டய கருக்கினால் விழுவார்கள் ரெண்டு கூட்டத்தாரும். அடுத்து மட்டுமல்ல, சகல புறஜாதிகளுக்குள்ளும் சிறைப்பட்டு போவார்கள். இதான் நடக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, எருசலேம் புற ஜாதியாரால் மிதிக்கப்படும். இது சரித்திர உண்மை. அன்றும் நடந்தது, இன்றும் நடந்தது. சில சரித்திர சம்பவங்களை வாசிக்கிறேன், இது உங்களுக்கு பயன்படும் என்று நான் நம்புகிறேன். ஒருவேளை இது கேட்பதற்கு கொஞ்சம் ஒரு போரா இருக்கலாம், ஆனால் அறிந்து கொள்வது நல்லது. எழுபதிலிருந்து முப்பத்தி ரெண்டு ஏடி அது ரோம அரசாங்கத்தாரால் எருசலேம் சிறைப்பிடிக்கப்பட்டது. ஏடி எழுபதிலிருந்து முன்னூத்தி இருபத்தி நாலு, அதுக்கு பிறகு முன்னூத்தி இருபத்தி நாலுலிருந்து அறுநூத்தி முப்பத்தி எட்டு வரைக்கும், முப்பத்தி வரைக்கும் அங்கே பயன்படுத்தப்பட்ட ஒரு அந்த காலம் என்னவென்றால் பைசான்டைன் பீரியட். அது ஒரு